எனக்கு மருத்துவ அறிக்கை எங்களுக்கு கையில் கிடச்சிருச்சு. ஆனால் இந்த மருத்துவ அறிக்கையில் எங்களுக்கு துளி கூட திருப்தியே கிடையாது. ஏன்னா நாங்கள் சொன்னது வேற, நாங்கள் எழுதி கொடுத்த கம்ப்ளைண்ட்றது வேற, இதில் வந்திருக்கிறது எல்லாமே அதுக்கு நிகராக நேர்மாறாக தான், எதிர்மாறாக தான் வந்திருக்கு. இதில் எதுவுமே சரியாகவே வரல. இந்த இதில் வந்து எங்களுக்கு எந்த ஒரு திருப்தியுமே இல்லை. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் முதல் பக்கத்துலேயே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மூன்று விசாரணை குழு வச்சு எங்களை விசாரிச்சாங்க, அது உண்மை, நான் ஒத்துக்கிறேன். அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, இது சம்மந்தப்பட்ட அனைத்து யார் யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டாங்களோ அது எல்லாரையுமே நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதில் ஏன் கூட விசாரணைன்னா எல்லாரையும் அதில் சேர்த்து தான் விசாரிக்கணும். நான் அந்த வார்டில் தான் தங்கியிருந்தேன். மருத்துவர்களை முழுவதும் விசாரிச்சிருக்காங்களே ஒழிய என் கூட தங்கியிருந்த யாரையுமே கேட்கவே இல்லை. ஏன்னா குழந்தைய நான் அங்கே ரெண்டு டைம் விட்டுட்டு போயிருக்கேன், தூக்கிக்கிட்டு போயிருக்கேன், எல்லாத்துக்குமே சாட்சி அங்கே உள்ளவங்க தான். அவங்கள விசாரிக்கலை, அவங்கள விட்டுட்டாங்க. சரி, அது இருக்கட்டும். தற்போது தீவிர எடை குறைவுன்னு சொல்லிட்டு என் பையனை மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காங்க. தீவிர எடை குறைவு அப்படின்னா பிறந்ததுலேருந்து எடை குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சுன்னா அதில் தீவிர எடை குறைவுன்னு சொல்லலாம். ஆனால் பிறந்ததுலேருந்து எடை கூடிக்கிட்டு தானே வர்றான், அது எப்படி தீவிர எடை குறைவாகும்? இருதய கோளாறு இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்னைக்கு இந்த ஊசி ம வென்ஃபிளான் பிரச்சனையை நான் ஆரம்பிச்சேனோ, இவங்களால தான் என் குழந்தைக்கு இந்த நிலைமை, மருத்துவர் செவிலியர்னால தான் என் குழந்தைக்கு க வ வலது கையே போயிடுச்சு, நான் என்னைக்கு இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சேனோ அதுலேருந்து என் குழந்தைக்கு இருதய கோளாறு இருக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நான் இப்போ ஐசியூல இருந்தா வெளியில வர்றேன். அங்கே என் குழந்தைக்கு அங்கே உள்ள டாக்டர்ஸ் வந்து எல்லா எக்கோ எடுத்திருக்காங்க, இருதயத்துக்கான ஸ்கேன் எடுத்துட்டு இருக்காங்க. எடுத்து எனக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துட்டாங்க. உங்க பையன் நல்லா ஆக்டிவா இருக்கான், இருதயத்துக்கு எந்த கோளாறும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல வந்த ரிப்போர்ட்டு பொய் தானே. நான் இங்கேயே இருக்கிறேன், உள்ள உள்ள ஐசியூ டாக்டரை கூப்பிட்டு நீங்க கேளுங்க, என் பையன் நல்லா இருக்கான்னு இன்னைக்கு அக்ரிமெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா? அப்பட்டமான பொய். அமைச்சர் மா சு சுப்பிரமணியன் வந்திருந்தாங்க சனி ஞாயிற்றுக்கிழமை காலையில. இதே பிரஸ் மீடியால அனைத்து மருத்துவர், பெரிய மருத்துவர், அவங்க டியூட்டி மருத்துவர், செவிலியர் எல்லாரையுமே வச்சுதான் பேசினாங்க. நீங்க அந்த வீடியோவை திருப்பி போட்டு பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும். அதுல என்ன சொன்னாங்க அப்படின்னா, சனிக்கிழமை காலையில தான் அந்த பிள்ளையோட என் என்னோட மகனோட கை வந்து சிகப்பானதாகவும், சனிக்கிழமை அன்னைக்கு தான் நாங்கள் ஸ்கேன் பண்ணதாகவும், சனிக்கிழமை அன்னைக்கு தான் அவனோட கை அழுகி போச்சு. அந்த ரெ அவங்க திரும்ப திரும்ப சொன்னது ரெண்டு மணி நேரத்துல தான் எல்லாமே நடந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனா இந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருபத்தி ஒன்பது, அதாவது நான் சொன்னதை தான் இந்த பேப்பர்ல சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை நான் என்ன சொன்னேன், என் பிள்ளையோட கை வந்து கருப்பு நிறமா க சிகப்பு நிறமா மாற ஆரம்பிச்சதுன்னு நான் அன்னைக்கு செவிலியர்கிட்ட அத்தனை தரம் முறையிட்டேன். அவங்க வந்து எந்த ஸ்டெப்புமே எடுக்கல. அன்னைக்கு டாக்டர் இல்லை, டாக்டர் மருத்துவர் இல்லாதனால தான் நான் அந்த செவிலியர்கிட்ட போய் நான் முறையிட்டேன். மருத்துவர் அன்னைக்கு இருந்திருந்தாங்கன்னா நான் ஏன் செவிலியர்கிட்ட போய் கேட்க போறேன்? நான் அன்னைக்கு சொன்னதை தான் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதியே நீ கையோட நிறம் சிவப்பா மாறதை நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப ஏன் அன்னைக்கு போய் சொன்னீங்க?
இந்த அரசாங்கம் வந்து பொதுமக்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுதா, இல்ல எங்களை மாதிரி ஏழைகளை வச்சு தன் கத்துக்கிட்டு கத்துக்கிறவங்களுக்காக சப்போர்ட் பண்றதா, அரசு மருத்துவமனைக்கு சப்போர்ட் பண்ணுதா? நான் சொன்னதை தான் சார் இதுல கொடுத்துருக்காங்க. நீங்க இன்னைக்கு இந்த ஸ்பாட்லயே அந்த யூடியூப் நீங்க போட்ட அந்த வீடியோ எடுத்து பாருங்க, அமைச்சரும் அதுக்கு ஒத்துழைத்து தான் பேசுனாங்க. சனிக்கிழமை தான் எல்லாமே நடந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனா இதுல நான் சொன்ன தேதி தான் இருக்கு, இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கா, இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் இது நடந்துச்சு நடந்துச்சுன்னு நான் சொன்னேன். அதை மறுத்து பேசினாங்க அமைச்சர் உள்பட, மருத்துவர் உள்பட, பெரிய மருத்துவர், செவிலியர் உள்பட அனைவரும் சொன்னாங்க, மறுத்து தான் பேசினாங்க. ஆனா இன்னைக்கு வந்திருக்க ரிப்போர்ட்ல இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று குழந்தையின் வலது கையில் சிவப்பு நிறம் மற்றும் வீக்கம் ஏற்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. எப்படி அப்படியே ரிவர்ஸ்ல போய் எடுத்தாங்களா? அதுலயே கொடுத்துருக்காங்க. முதுநிலை மருத்துவ மருத்துவ மாணவர் அன்று இரவு குழந்தையை பரிசோதனை, என்ன பரிசோதனை செய்தார்? பரிசோதனை செஞ்சிருந்தாங்கன்னா அன்னைக்கே எல்லா ஸ்கேன் எல்லாமே எடுத்து அன்னைக்கே என் பிள்ளையோட கையை காப்பாத்திருக்கலாமே. அன்னைக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்காதனால தானே இன்னைக்கு என் பிள்ளையோட வலது கை போணுச்சு. யாருமே எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அடுத்த அமைச்சரே சொல்லியிருக்காரு, மருத்துவர் சொன்னதாக அவங்க என்னோட குழந்தைக்கு நானே சுய சுய ரீதியா வெளியில உள்ள மெடிக்கல்ல போய் ஆயின்மெண்ட் வாங்கி தேய்ச்சி விட்டேன், ஒரு நாள் முழுக்க என்னோட சுய புத்தியில தான் தேய்ச்சி விட்டேன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ரிப்போர்ட்ல வந்திருக்கே, அன்னைக்கு இரவு டியூட்டி டாக்டர் இருந்திருக்காங்க, இதுல உள்ளத அந்த சிகப்பு நிறம் கண்டறிஞ்சாங்க, கண்டறிஞ்சு அதுக்கு ஆயின்மெண்ட் அவங்க தான் எழுதி கொடுத்தாங்க, எழுதி கொடுத்ததை தான் பெற்றோர்கள் தேய்ச்சிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்களே. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்? யாரை நான் நம்புவேன்? யாருக்கிட்ட நான் இதுக்கு மேல முறையிடுவேன்? எங்க கிட்ட ஒண்ணு பே அன்னை நான் இதை மறுத்து பேசல, நான் சொன்னதே தான் இன்னைக்கும் சொல்றேன். ஆனா அவங்க பிரஸ் மீட்ல அன்னைக்கு மாத்தி பேசினாங்க, நான் சொன்னதுதான் இன்னைக்கு ரிப்போர்ட்ல வந்திருக்கு. அப்ப இதுல யாரு சொன்னது போய்? இதை நான் அரசாங்கத்தை கேட்கிறேன், இது யாரு சொன்னது போய்? அரசாங்கத்தை நம்பிதான் பொதுமக்கள் இருக்காங்க. அரசாங்கன்ற சட்டைய போட்டுக்கிட்டு அரசு ஊழியர்கள் பண்ற அட்டூழியத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கற வரைக்கும் இந்த தப்பு திரும்ப திரும்ப நடக்குமே தவிர இது நிக்கவே நிக்காது. நான் சொன்னதுதான் சார் பேப்பர்ல வந்திருக்கு. ஆனா அன்னையில இருந்து சொல்லிக்கிட்டு என்ன சொன்னாங்க, நேத்து வரைக்கும் நான் சொன்னது பொய்ன்னு மறுத்து பேசுனாங்க. ஆனா நான் சொன்னது எப்படி இந்த பேப்பர், அவங்க கொடுத்த பேப்பர் தான், அவங்க கொடுத்த அறிக்கை தான் இது. இதை நான் மாத்தி எடுக்கல, அவங்க கொடுத்ததை நான் அப்படியே கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு என்ன சார் அர்த்தம்? இதுக்கு யாரு பதில் சொல்லுவா? இதுக்கு அமைச்சரும் ஒத்துழைப்பா தான் இருந்திருக்காரு. அவர் தான் பக்கத்துல என்னைய கூட ஒதுக்கிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குன்னு காலையில பிரஸ் முன்னாடி மீட்டிங் எடுக்கிறப்ப இதுல எத்தனை பேர் அன்னைக்கு அவங்க கூட இருந்தீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் அந்த இடத்துல இல்ல, இதுல நிறைய பேருக்கு தெரியும். நான் வெளியே தான் நின்றேன். பிரஸ் மீட்டுக்கு முன்னாடி அமைச்சர், பெரிய மருத்துவர் அனைவரும் இருந்தாங்க, நான் உள்ள இல்ல. அவங்க பேசுனதை வச்சுதான் நானும் சொல்றேன்.
நான் சொன்னதை காதுல கேட்கவே இல்லை. என்னோட குழந்தைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த பாயிண்ட், சிஎஸ்எஃப் திரவம் மற்றும் ஷண்ட் டியூப் நுண்கிருமி ஆராய்ச்சிக்காக இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அனுப்பப்பட்டுள்ளது. அதாவது இரவு போன ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி அஞ்சாம் தேதி என் பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க, அறுவை சிகிச்சை பண்ணுனாங்க. அதுக்கு அடுத்த நாள் அவன் தலையில எடுத்த அந்த நீரை அதோட சேர்ந்து அந்த டியூபையும் டெஸ்ட்டுக்காக அடுத்து மறுநாள் அனுப்பியிருக்காங்க. ஆனா என்ன கொடுத்துருக்காங்க, அனுப்பிட்டு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சிஎஸ்எஃப் திரவத்தில் சூடோமோனாஸ் என்ற கிருமி நுண்கிருமி இருப்பது அறிய வந்துள்ளது. இருபத்தி எட்டாம் தேதியே உங்களுக்கு ரிப்போர்ட் வந்துருச்சு இல்லையா? இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு நான் ராஜீவ்காந்தியில தான் இருக்கேன் என் பையனை வச்சுக்கிட்டு. ஏன் அன்னைக்கு எங்க கிட்ட சொல்லல? உங்களுக்கு ரிப்போர்ட் வந்துருச்சு, நீ அனுப்புன இதுல வந்து உங்களுக்கு உங்க பையனோட முள்ள சூடோமோனாஸ்ன்ற கிருமி இருக்குன்னு உங்களுக்கு வந்திருக்கு. ஏன் அதை அன்னைக்கு எங்கள்கிட்ட சொல்லல? எதுக்காக மறைச்சிங்க? யாரு மறைக்க சொன்னா உங்களை? இந்த ஹாஸ்பிட்டல்ல சனிக்கிழமை நான் இரவு தான் நாங்கள் இங்கே வந்தேன். ஒன்னாம் தேதி இரவு நான் இங்கே வரேன். ஏன்னா என் பையனோட அறுவை சிகிச்சை பண்ண சொல்லிட்டாங்க, கை வேற வழி இல்லை, பிள்ளையோட உயிரை காப்பாற்றணும்னு அனுப்பிட்டாங்க. நான் இங்கே வந்ததுலேருந்து இந்த ஐஸ், நான் இப்போ இருக்கிற ஏ பிளாக் தானே, இ பிளாக்ல இ பிளாக் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பிஐசியூல இருக்கேன். அதில் எமர்ஜென்சியில் அங்கே உள்ள சீஃப் மே சீஃப் மேடம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களை தனியாக கூப்பிட்டு கவுன்சிலிங் பண்ணாங்க. மூணாம் தேதி கவுன்சிலிங் பண்ணாங்க. அதில் என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் பையனுக்கு அறுவை சிகிச்சை பண்ணையில் தலையில் உள்ள நீரும் அதில் உள்ள டியூபும் எடுத்து டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக எந்த ஒரு ரிப்போர்ட்டுமே வரலை, பாதி தான் வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வரலை. ஆனால் அந்த சூடோமோனாஸ் கிருமி பற்றி எனக்கு அன்ன வரைக்கும் தெரியலை, மூணாம் தேதி வரைக்கும் எனக்கு தெரியாது. இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர் ரவுண்ட்ஸ் வந்தாங்க, காலையில டாக்டர் ரவுண்ட்ஸ் வராங்க, எல்லா நியூரோ டாக்டர்லேருந்து ப்ரோட்டீன் டாக்டர் எல்லாருமே வர்றாங்க. இன்னைக்கு அதே சீஃப் மேடம் என்னைய கூப்பிட்டு சொல்கிறாங்க, அம்மா உங்களோட ரிப்போர்ட் வந்துருச்சு, அந்த சிஎஸ்எஃப் ரிப்போர்ட் வந்துருச்சு, கிருமி இருக்குன்னு வந்து. அப்போது நீங்கள் அன்னைக்கு சொன்னது பொய், இருபத்தி எட்டாம் தேதி வந்துருச்சுன்னு சொன்னது பொய். அப்போ இன்னைக்கு எப்படி ரிசல்ட் வந்துச்சு? ஏன் இப்படி அப்பட்டமா பொய் சொல்றீங்க? ஒரு பச்சை பிள்ளையோட வாழ்க்கையில உங்களோட சுயநலத்துக்காக நீங்க தப்பிக்கணுன்றதுக்காக என்னோட பச்சை பிள்ளையோட வாழ்க்கையில நீங்க விளையாட்டு. இதே மாதிரி அடுத்தடுத்து எத்தனை பிள்ளைங்களுக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? நான் மக்களுக்காக தான் இத்தனை நாளா இவங்களோட சேர்ந்து போராடிட்டு இருக்கேன். மக்களும் சேர்ந்து என்னோட போராடலாமே, உங்களுக்காக தானே நான் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு என் குழந்தைக்கு ஏற்பட்டது நாளைக்கு உங்க குழந்தைக்கு ஏற்படாதுன்னு நான் இவ்வளவு தூரம் பேசுறேன். வேடிக்கை பார்க்கறதுல அர்த்தமே இல்லையே. என் குழந்தைக்காக மட்டும் நான் போராடலையே, உங்க குழந்தைங்களுக்கும் நாளைக்கு இன்னொரு நோயாளிக்கு நடக்கக்கூடாதுன்னு நான் போராடுறேன். என்னோட சேர்ந்து நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கலாமே. இது கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்ன வரைக்கும் நான் போராடுறேன் சார். இது ஸ்டாலின் ஐயா காதுக்கு போயிருச்சான்னு கூட எனக்கு தெரியல. அவரும் இன்னும் செவி மடுக்கல சார் இதை பத்தி. எங்களுக்கு இந்த வந்த அறிக்கை வந்து கொஞ்சம் கூட திருப்தி இல்லை. இங்க மருத்துவத்து அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மருத்துவர்கள் மருத்துவம் படிச்சு தான் மருத்துவ மருத்துவத்துறைக்குள்ள வந்தாங்களா இல்லை எப்படி எந்த நம்பிக்கையில இவங்களை உள்ள வச்சாங்கன்னு தெரியல.
நாங்க இனிமே யார, என்னோட பையனுக்கு இன்னைக்கு நீர் இருக்குன்னு நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். அடுத்து அவன் வளரதான் செய்வான், திருப்பி அவனுக்கு அடுத்த அதை விட பெரிய சைஸ்ல வைப்பாங்க. எந்த நம்பிக்கையில இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு அடுத்த நாள் செக்கப்புக்கு அறுவை சிகிச்சைக்காக நான் போக முடியும்? என்னோட குழந்தைகள் மாதிரி இன்னும் நிறைய குழந்தைகள் நீர் பிரச்சனையில இருக்காங்க. அவங்க எந்த நம்பிக்கையில அந்த மருத்துவமனைக்கு போவாங்க? இதுக்கு முழு பொறுப்பு தமிழக அரசு, முதல்வர் இதை கண்காணிக்கணும் சார். என்னோட குழந்தைக்கு நீதி கிடைக்கணும். இதுலயே உண்மை இதுலயே தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல உறுதிப்படுத்தணும்னு எதுவுமே இல்லை. இந்த பேப்பர்லயே உண்மை தெரிஞ்சு போச்சு. அவங்களே அவங்க வாயாலேயே உண்மையை சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல நான் உறுதிப்படுத்தணும்னு ஒண்ணுமே இல்லை. அன்னைக்கு பிரஸ் மீட்ல அவங்க தான் சொன்னாங்க. அதை வச்சு அதே பேப்பர் ரிப்போர்ட் வந்துருச்சு. உண்மை இதுலயே வந்துருச்சு சார். இதுக்கு மேல உண்மையை வந்து இன்னுமே எத்தனை விசாரணை குழு வச்சு விசாரிச்சு நீங்க கண்டுபிடிக்கணும்? அழகா அப்பட்டமா உண்மை அப்படியே வந்துருச்சு இதுல பேப்பர்ல. இந்த பேப்பரை வச்சே கண்டுபிடிக்கலாம் சார். ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அன்னைக்கு சனிக்கிழமையே கண்டுபிடிச்சோன்னு சொன்ன மருத்துவர்கள், செவிலியர்கள், அமைச்சர்கள் அத்தனை பேரும் இருபத்தி ஒன்பதாம் தேதியே நாங்க பார்த்துட்டோம், அதை பார்த்து நடவடிக்கை எடுத்தோன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா அதே வாய் தான் அன்னைக்கு ஒன்னாம் தேதின்னு சொன்னுச்சு. அத்தனை வாயும் ஒன்னாம் தேதி தான் சொன்னுச்சு. அப்ப நான் சொன்னது பொய்யா இல்ல அவருக்கு சொல்லிட்டு இருக்கிறது பொய்யா? நான் சொன்ன உண்மை பூரா அந்த பேப்பர்ல வந்துருச்சு. அப்ப அவங்க சொன்ன பொய்யெல்லாம் எந்த அரசாங்கத்திட்ட போய் கேட்கறது? அரசாங்கமே தப்பு பண்ணிட்டு நிக்குதே. எங்களுக்கு இந்த வா இந்த இதுல வந்து எந்த திருப்தியும் இல்லை. இதுக்கு அடுத்த நடவடிக்கையா நாங்க டீன் கிட்ட போக போறோம் சார். டீன் கிட்ட போய் என் பையனை இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அட்மிஷன் பண்ணுனதுல இருந்து அங்கேருந்து நான் வெளியே வந்த மருத்துவமனை முட்டு நான் என்னைக்கு வெளியே வந்தனோ அது வரைக்கும் உள்ள டிஸ்சார்ஜ் சம்மரி எல்லாத்தையுமே தரணும்னு நாங்கள் ரெண்டு பேருமே விசாரணை குழுக்கு விசாரணைக்கு போனது. அவ எங்களை நாங்களும் அந்த மருத்துவமனை சம்பந்தம் அனைத்து மருத்துவர்களையும் விசாரணை பண்ணியிருக்காங்க. அவ்வளவு அறிக்கையுமே எங்களுக்கு திருப்பி சப்மிட் பண்ணணும், எங்களுக்கு வேணும்னு கோரி நாங்கள் லெட்டர் எழுதி டீன் கிட்ட மனு கொடுக்க போகிறோம் சார். நாங்கள் வேற அடுத்த ஸ்டெப் எடுக்கிறோம். நான் ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன், எனக்கு மட்டும் இல்லை, எல்லா குழந்தைகளுமே என்னைய மாதிரி என்னோட குழந்தைக்கு உள்ள பிரச்சனை மாதிரியே எத்தனையோ குழந்தைகள் அங்கே இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே அந்த ஃபார்மை கொடுத்தா கையெழுத்து வாங்குவாங்க. இந்த மாதிரி அறுவை சிகிச்சை பெரிய ஆளுக்கே கையெழுத்து வாங்குறப்ப சின்ன பிள்ளைங்களுக்கு வாங்க மாட்டாங்களா? அந்த ஃபார்மா ஜஸ்ட் அது ஃபார்மாலிட்டி ஃபார்ம். என்ன செய்வாங்க மருத்துவத்துறையிலேருந்து மருத்துவர்கள் தப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா நாங்கள் அந்த மாதிரி அறுவை சிகிச்சை செய்ய போகிறோம், இந்த மாதிரி ஒரு ஊசி போடுவோம், அது இருதயத்தை தொலைக்கலாம், நரம்பை தொலைக்கலாம், இதெல்லாம் ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஆனால் இது நடக்காது, ஆனால் ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி கையெழுத்து வாங்குறப்ப ஒரு பெத்த தாய் தன்னோட உ பிள்ளையோட உயிரை காப்பாத்துறதுக்காக கையெழுத்து போடுவாளா, இல்லை அவங்க தந்த அந்த கேஸ் ஷீட்டை உட்காந்து எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பாளா சார்? நானா இருந்தாலும் சரி, வேற எந்த தாயா இருந்தாலும் அந்த இடத்துல கையெழுத்து தான் போட்டு ஆவாங்க.
முதலமைச்சரை நான் சந்திக்கிறதை விட நான் அந்த பெத்த தாய் படுற அவல நிலையை பார்த்து அவர் தான் சார் என்னை தேடி வந்து பார்க்கணும். அவர் தான் என் குறையை தீர்த்து வைக்கணும். அவர் தானே அரசாங்கத்துல இருக்காரு, அவர் தான் எங்களை தேடி வரணும். பொதுமக்களோட குறையை தீர்த்து வைக்க தான் அரசாங்கத்துல எல்லாருமே இருக்காங்க. பொதுமக்கள் எப்படி தேடி போக முடியும்? இன்னைக்கு எனக்கு இவ்வளோ பேரோட ஆதரவு இருக்கிறனால நான் இவ்வளோ தூரம் வந்துட்டு பேசுறேன். மற்றவங்கெல்லாம் படிக்காதவங்க, விவரம் தெரியாதவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு நான் என்னோட என்னோட குழந்தைக்கு இந்த தலையில நீர் இருக்க பிரச்சனை மாதிரி அந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையில எத்தனையோ பிள்ளைங்க இருக்காங்க. ஏன் வெளியே வரல? ஏன்னா இந்த மாதிரி கிடையாது, பயம். அடுத்து நம்ம பிள்ளை எதுவும் பண்ணிடுவாங்க, நம்ம பிள்ளையோட வாழ்க்கை கேள்விக்குரிய பெரும் பயம், வரமாட்டாங்க. ஏன் அந்த மூணு நாள் நடந்ததை மட்டும் ஏன் இப்ப வரைக்கும் ராஜீவ்காந்தி மருத்துவர்களும் செவிலியர்களும் அந்த மூணு நாள் அந்த விஷயத்த சொல்லவே மாட்டாங்க? ஏன்னா தப்பு செஞ்சிட்டீங்க, உங்க வாயாலேயே நீங்க இந்த பேப்பர்ல நிரூபிச்சிட்டீங்க உண்மைய. இதுக்கு மேல என்ன வேணும்? எங்க போய் விசாரிக்க போறீங்க? இதுல நல்லா கவனிக்கணும். முன்னாடி முன்பக்கத்துல உள்ளதோ பின்ன ரெண்டாவது பேப்பர்ல கடைசியில உள்ளதையும் நான் ஒத்துக்கிறேன். இதுல நடுவுல கொடுத்துருக்காங்க பத்தி, நான் வந்து தலை பிரச்சனையை கொண்டு வரல, என் பிள்ளையோட கை பிரச்சனையை தான் நான் இங்க கொண்டு வரேன். என் பிள்ளைக்கு தலையில உள்ள பிரச்சனை, தலை அவங்க வந்து கை பிரச்சனைய தலையில உள்ள பிரச்சனையில மூட பாக்குறாங்க. இதுதான் உண்மை. நான் கேட்கிற ஒரே ஒரு கோரிக்கை, நான் தான் இருபத்தி ஒன்பதாம் தேதியே நான் சொல்றேனே, என் பிள்ளைக்கு நீங்க போட்ட ஊசினால கை சிகப்பாகுது என்னன்னு பாருங்கன்னு தான் நான் சொன்னேனே, பார்க்கலையே. நான் அந்த கைக்காக தான் இத்தனை நாள் போராடணும் ஒழிய தலைக்காக நான் போராடலை. உயிரை காப்பாத்துறதுக்காக சொன்னீங்க. அந்த கிருமி தொற்று இருக்குன்றது உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? நீங்க ஏன் அன்னைக்கு சொல்லலை எங்கள்கிட்ட? அதை சொல்லியிருக்கலாமே. சொல்லியிருந்தா அடுத்த நடவடிக்கை நாங்க ஒத்து எல்லாத்துக்குமே ஒப்புதல் வாக்குமூலம் வாங்குற நீங்க அன்னைக்கே உங்களுக்கு கிருமி இருக்குன்னு தெரிஞ்சிருக்குல்ல, அன்னைக்கு நீங்க ஒப்புதல் வாக்குமூலம் எங்கள்கிட்ட ஏன் வாங்கல? இன்னைக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தானே இங்க உள்ள டாக்டர் சொல்றாங்க உங்களோட ரிசல்ட்டே நாங்க இன்னைக்கு தான் வந்திருக்கு, நேத்து வந்துச்சு, நாங்க இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்றோம். அப்போ நீங்க அன்னைக்கு வந்து பொய் சொல்லியிருக்கீங்க. அப்ப ஏன் அந்த பொய்யை இதுல நீங்க போடணும்? இருக்கலாம். ஏன்னா அமைச்சரையா தான் அன்னைக்கு நான் சொன்னதை காதுலயே வாங்கலையே. இதை சொல்லி தானே நான் போராடினேன். என் பிள்ளைக்கு இருபத்தி ஒன்பது பிரச்சனை, டியூட்டி டாக்டருக்கு அன்னைக்கு கிடையாது, அவங்க ஆயில்மெண்ட் தந்ததான் அன்னைக்கு என்ன சொன்னார் அமைச்சர் ஐயா, என்னோட குழந்தைக்கு தலையில தலையோட சுற்றளவு என்ன சொல்றாங்க, பிறந்த குழந்தைங்களுக்குலாம் முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர் சுற்றளவு தான் ஒரு சாதாரண குழந்தைக்கு இருக்கும். இந்த குழந்தைக்கு பிறந்ததுல இருந்து அறுபத்தி ஒரு சென்டிமீட்டர் இருக்கு. ஐயாவா பார்த்தாரு? இல்ல ஐயா வந்து மருத்துவம் படிச்சு கண்டுபிடிச்சிட்டாரா? யாரு சொன்னதை கேட்டு சொன்னீங்க? என் பிள்ளைக்கு இன்னைக்கு வரைக்கும் தலையோட சுற்றளவு ஐம்பத்தி மூணு சார். அவன் பிறக்கும் போது முப்பத்தி ஏழு தான் சார் இருந்துச்சு. அதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு சார், அதை நான் காட்டுறேன், என்கிட்ட இருக்கு. யாரோட பேச்சை கேட்டு நீங்க அறுபத்தி ஒரு ஐம்பத்தி மூணுக்கு அறுபத்தி ஒண்ணுக்கு எட்டு சென்டிமீட்டர் வித்தியாசம் இருக்கு. அந்த எட்டு சென்டிமீட்டர் கூடணும் அப்படின்னா பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலாகும். அதை நீங்க எப்படி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொன்னீங்க?
நான் கேஸ் ஆரம்பிச்சேன் ஒரு வாரம் கூட ஆகலையே, அப்புறம் எப்படி எட்டு சென்டிமீட்டர் கூடுனுச்சு? எதை வச்சு நீங்க அளந்தீங்க? அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து டீன் கிட்ட நாங்கள் இந்த விசாரணை ரிப்போர்ட் எல்லாத்தையும் ரிப்போர்ட் எல்லாம் கேட்டுட்டு நாங்கள் வேற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வச்சு வேற வழியாக மூவ் பண்ணலான்னு தான் இருக்கோம். ஆனால் இந்த மருத்துவர்கிட்ட தான் நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு இன்னும் எந்த முடிவுமே நாங்கள் எடுக்கலை. ஏன்னா இவங்க கொடுத்த மருத்துவத்தில் எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, எல்லாமே பொய் பொய். ஒரு பச்சை பிள்ளைய வச்சு நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கணுமோ கற்றுக்கணுமோ கற்றுக்கிட்டீங்க, அந்த பிள்ளைய வீணாக்கிட்டீங்க, அதோட கே வாழ்க்கையவே கேள்விக்குறியே ஆக்கிட்டீங்க. இந்த இதை யாரு மூடி மறைக்க, எதுக்காக மறைக்கிறீங்க? மருத்துவர் செய்யற தப்பையும் செவிலியர் செய்யற தப்பையும் யாரு மறைக்கிறா, எதுக்காக மறைக்கிறீங்க? சொன்னேன் சார், என் பிள்ளைக்கு பன்னெண்டு மணிக்கு அறுவை சிகிச்சை செய்ய போறாங்க. அதுக்கு முன்னாடி எல்லா டாக்டர்ஸும் ஒப்பீனியன் சொல்ல வருவாங்க. அதுல ஒரு நியூரோ ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் வந்து சொன்னாங்க, அம்மா இந்த இன்சிடென்ட் நடந்து ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா உங்க குழந்தைய காப்பா உங்க குழந்தையோட கையை காப்பாத்திருக்கலாம். ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி உடலையே, அதான் ரெண்டு நாளா வச்சு சித்திரவதை பண்ணாங்களே, நான் தான் போராடனே, என் குழந்தையோட கையை பாருங்க பாருங்கன்னு போராடனே. யாரு ஸ்டெப் எடுத்தா? ஆயில்மெண்ட்டு நான் வெளியே போய் வாங்கினேன்னு சொன்னாங்க அன்னைக்கு சொன்ன அறிக்கையில ஞாயிற்றுக்கிழமை. ஆனா இதுல சொல்லியிருக்காங்க டாக்டர் தான் மருத்துவர் தான் பார்த்து அன்னைக்கு அன்று இரவு இருந்த மருத்துவர் பார்த்து தான் பிள்ளைக்கு இந்த மாதிரி செவந்து போன அறிகுறி இருக்குது, அதனால ஆயில்மெண்ட் எழுதி கொடுத்தோன்னு இன்னைக்கு போட்டிருக்காங்களே. ஏன் இப்படி பொய் பேசுறீங்க? இந்த உண்மையை தான் நான் அன்னைக்கு சொன்னேன், நீங்க ஏன் பொய் சொன்னீங்க? நான் அதை தான் சொல்றேன், நான் சொன்ன உண்மைதான் பேப்பர்ல இருக்கு, அவங்க சொன்ன பொய் இல்லை சார். ஆய்வு பண்ணவே வரலையே சார், வரலன்றதானே என்னோட வாக்கு மூலமே. எந்த மருத்துவருமே என் பிள்ளைய வந்து பார்க்கல. சனிக்கிழமை காலையில அவன் கையை அழுகி போனதுக்கு அப்புறம் தான் அவனோட கையை அழுகி போறது எனக்கு என்ன சார் தெரியும்? மருத்துவர் செவிலியருக்கு தான் தெரியும். ஒரு பிள்ளைக்கு என்ன நடக்குது, ஏது அந்த உடல் கூறுல என்ன இருக்குன்னு எனக்கா தெரியும்? ஒரு தாயா அந்த குழந்தை கை வலிச்சழுகுதா, கால் வலிச்சதா, தலை வலிச்சதான்ற அந்த உணர்வு தெரியும். அதை தான் நான் போய் சொல்றேன், என் பிள்ளை கை வலிச்சு அழுகுறான்னு நான் சொன்னேன். அன்னைக்குள்ள செவிலியர் என்ன எதுவுமே பொருட்படுத்தலை. சனிக்கிழமை தான் சார் வந்து ஸ்டெப்பே எடுத்தாங்க அவங்க. அங்க அன்னைக்கு இரவு வந்து டியூட்டி டாக்டர் எழுதி கொடுத்து நாங்க வாங்கினோம். அறிக்கையில இருக்கு. இதை தான் நான் அன்னைக்கு சொன்னேன். ஆனா அவங்க சொன்னாங்க அவங்க பெற்றோரா தனியா போய் தான் ஆயின்மெண்ட் வாங்கினாங்கன்னு அன்னைக்கு அறிக்கையில சொன்னாங்க. இன்னைக்கு நான் சொன்னதானே போட்டிருக்காங்க. நான் எவ்வளவோ சொன்னேனே. அரசாங்கம் என்ன பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னா, என்னோட குழந்தைக்கு நினைச்ச அநீதிக்கு நீதி கிடைக்கணும். இவங்க விசாரணை நடத்தி இவங்களுக்கு எடுக்கிற நடவடிக்கை இருக்கிற டாக்டர்களுக்கும் செவிலியர்களுக்கும் ஒரு பாடமா இருக்கணும். இனிமே எந்த குழந்தைங்களுக்கும் இந்த தவறு நடக்கக்கூடாது. என்ன கேட்குறாங்க எதுக்கு எடுத்தாலும், என் குழந்தைய வச்சு நான் பணம் சம்பாதிக்க தான் பார்க்குறேன், பணம் சம்பாதிக்க தான் பார்க்குறேன். அப்போ நீங்க வந்து யாருக்கிட்ட பணம் சம்பாதிக்கிறதுக்காக செவிலியரையும் மருத்துவரையும் காப்பாத்துறதுக்கு தெரியுறீங்க? என்னைய மாதிரி இனிமே எத்தனை பிள்ளைங்களோட உயிரை குடிக்கிறதுக்கு நீங்க தெரியுறீங்க?
இன்னைக்கு என் பிள்ளைக்கு நடந்த ஆவேசத்துல நான் பேசுறேன், இனிமே எந்த குழந்தைகளுக்கும் நடக்கக்கூடாதுன்னு. எனக்கு நீதி கிடைச்சா போதும். என் குழந்தைக்கு அடைஞ்ச அநீதிக்கு நீதி கிடைச்சா போதும். இனிமே இந்த மாதிரி ஒரு தண்டனை தமிழகத்துல எந்த மருத்துவம் அரசு மருத்துவமனையில எங்கேயுமே நடக்கக்கூடாது. அதுதான் என்னோட முதல் கோரிக்கை.